வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது வேள்பாரி புத்தகத்தில் வேள்பாரி கபிலருக்கு சொல்வது போல் பல முருகனின் வரலாற்று கதைகளை சொல்லியிருப்பார். பெரும் புலவரான கபிலருக்கே தெரியாத பல முருகன் கதைகளை வேள்பாரி சொல்வது கேட்டு வியந்து நிற்பார் கபிலர். அதில் ஒன்றைத்தான் இந்த வீடியோல உங்களுக்கு நான் சொல்ல போறேன். முருகனோட கொடியில ஏன் சேவல் இருக்கிறது? முருகனுக்கு மயில் ஏன் வாகனமாக இருக்கிறது? முருகனும் வள்ளியும் எப்படி இணைந்தார்கள்? முருகனை குறிக்கும் கார்த்திகை நட்சத்திரத்துக்கு ஏன் கார்த்திகை என்ற பெயர் வந்தது என்பதை இந்த கதையில பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தமிழ் கடவுள் முருகன் என எல்லோராலும் அழைக்கப்படும் முருகன் முன்னொரு காலத்துல வாழ்ந்து மறைந்தவராகத்தான் வரலாறு குறிப்பிடுது. முருகன் தன்னுடைய அழகாலும் வசீகர பேச்சாலும் அனைவரையும் தன்வசப்படுத்துபவராக தான் திகழ்ந்திருக்கிறார். அப்படித்தான் முருகனுடன் எவ்வி என்ற இன்னொருவரும் கூட இருந்திருக்கிறார். இருவரும் காரமலையின் அடிவாரத்தில் ஒரு குடில் அமைத்து தங்கியிருக்கிறார்கள். அந்த காலத்துல பயிர்களையும் விளையும் கிழங்குகளையும் ஒழுங்கே பாதுகாக்க முடியல அப்படின்னா அனைத்தையும் பறவைகளும் விலங்குகளும் சேதப்படுத்திவிடும் என்பதற்காகத்தான் அதை பாதுகாப்பதற்கு முருகனும் எவ்வியும் பரண் அமைத்து காரமலையின் அடிவாரத்தில் இருந்திருக்கிறார்கள். இப்படி இவர்கள் இருந்த சமயத்தில் சில பன்றிக் கூட்டங்கள் வயலுக்குள் நுழைந்து சேதப்படுத்த முயன்ற போது எவ்வியும் முருகனும் அதை துரத்த பெரும் பாடுபட்டார்களாம். ஏனென்றால் பன்றிகள் ஏற்படுத்தும் சேதம் பெரும் நஷ்டத்துக்கு உள்ளாகிவிடுமாம். அதுவும் அந்த பன்றி கூட்டங்கள் ஓடுவது போல ஓடி மறைந்து பதுங்கி மீண்டும் வருமாம். அதனால் அதனை பெரும் வேட்டையாடி முருகன் பன்றியின் தலைவனை தாக்கினால்தான் அனைத்து பன்றிகளும் பயந்தோடும் என்பதை அறிந்து வேட்டையாடி இருக்கிறார். அந்த வேட்டை வெற்றிகரமாக முடிந்த பொழுது முருகனின் உடலெல்லாம் சேரும் சகதியும் காயங்களுமாய் இருந்திருக்கிறது. அதை சுத்தப்படுத்த அருகில் இருந்த அருவிக்கு போயிருக்கிறார் முருகன். அங்கேதான் முருகன் வள்ளியை முதன் முதலில் பார்த்திருக்கிறார். வள்ளியை முருகனுக்கு மிகவும் பிடித்து விடுகிறது. அதன் பிறகு வள்ளியிடம் பேச முருகன் முற்படும் போதெல்லாம் வள்ளி பிடிகொடுத்தே பேசாமல் சென்றிருக்கிறாள். உடனே எவ்வி முருகனிடம் சொல்லியிருக்கிறார், வள்ளியோ கொடிக்குலம், நீரோ வேடர் குலம், இது எப்படி சரிப்பட்டு வரும் என்று எவ்வி கேட்க முருகனுக்கும் அப்போதுதான் ஒரு எண்ணம் உதித்திருக்கிறது. வள்ளியை மீண்டும் சந்தித்த முருகன், என்னோடு ஒரு இடத்திற்கு வா, இதற்கு பின் உன்னை நான் அழைக்கவே மாட்டேன், இதுவே கடைசி என்று கூற வள்ளியும் முருகன் பின் சென்றிருக்கிறாள். அங்கு ஒரு மரத்தின் கீழ் வள்ளியை அமரச் செய்திருக்கிறார் முருகன்.
வள்ளிக்கு ஒன்றும் புரியவில்லை. காட்டில் எவ்வளவோ இடம் இருக்க இங்கு ஏன் நம்மை அமரச் செய்தார் என எண்ணிக்கொண்டிருந்திருக்கிறாள். சற்று நேரம் கழித்து முருகன் வள்ளியை வழியனுப்பிவிட்டு வீடு திரும்பியிருக்கிறார். மறுநாள் மீண்டும் முருகன் எவ்வியை அழைத்து, இன்று நான் நிச்சயம் வள்ளியுடன் தான் வருவேன், எங்கள் இருவருக்கும் குடில் அமைத்து வை என்று கூறிவிட்டு வள்ளியை காண சென்றிருக்கிறார் முருகன். முதல் நாள் அழைத்தது போலவே வள்ளியை மீண்டும் முருகன், இன்று மட்டும் என்னோடு வா, இதன் பிறகு அழைக்கவே மாட்டேன் என்று கூறி அதே மரத்துக்கு அருகில் அழைத்துச் சென்றிருக்கிறார். ஆனால் இன்று வள்ளி கண்ட காட்சியோ அவளை ஆச்சரியத்திற்கு ஆளாக்கியது. முதல் நாள் வள்ளி அமர்ந்திருந்த அதே மரம்தான் நேற்று பூவும் இல்லை, காயும் இல்லை, இலையும் இல்லை, மொட்டை மரமாக இருந்தது. எப்படி ஒரே நாளில் பூத்தி குலுங்கியது என்ற ஆச்சரியத்தில் நின்று கொண்டிருந்தாள் வள்ளி. அப்பொழுதுதான் முருகன் சொல்லியிருக்கிறார், இந்த மரத்திற்கு பெயர்தான் ஏழிலைப்பாலை. இது பெண்களின் ஸ்பரிசம் பட்டால் மலரக்கூடியது. நீ வந்து நேற்று அமர்ந்தாய் அல்லவா, உன் ஸ்பரிசத்தில் தான் இது இப்படி பூத்து குலுங்குகிறது. வனத்தில் இருக்கும் பத்து அதிசயங்களில் இதுவும் ஒன்று என்று முருகன் கூற வள்ளி அசந்து போய் முருகனை கட்டிக்கொண்டிருக்கிறாள். இப்படித்தான் முருகனும் வள்ளியும் இணைந்திருக்கிறார்கள். அதன் பின் எவ்வி முருகனுக்கும் வள்ளிக்கும் சந்தன மரக்கட்டைகளிலே குடில் அமைத்து தர அதில்தான் ஆரம்ப காலகட்டத்தில் முருகனும் வள்ளியும் இருந்திருக்கிறார்கள். இப்படியே சில நாள் போக ஒரு நாள் முருகன் வள்ளியை அழைத்துக் கொண்டு வேறு இடத்திற்கு புறப்படுகிறார். வள்ளி கேட்கிறாள், இப்போது நாம் எங்கு செல்கிறோம், எங்கே தங்குவது என்று கேட்டதற்கு முருகனோ, இவ்வளவு நாள் நான் அழைத்து வந்த இடத்தில் நீ இருந்தாய், இப்போது நீ ஏதேனும் ஒரு இடத்திற்கு என்னை அழைத்துச் செல், அங்கேயே தங்கலாம் என்றாராம். வள்ளியும் நிலமகள் அல்லவா, முருகனை நரந்தம்புல் இருக்கும் இடத்திற்கு அழைத்துச் சென்றிருக்கிறாள். நரந்தம்புல் மிகவும் வாசமிக்கது. அந்த வாசத்தை முகர்வோருக்கு அதை விட்டு வெளிவர மனம் வராதாம். ஒருவித மயக்கத்தை உண்டு பண்ணும் அளவு மனம் மிக்கது நரந்தம்புல். அந்த மயக்கத்திலேயே முருகனும் வள்ளியும் சில காலம் இருந்திருக்கிறார்கள். அங்கே செங்காந்தல் மலர்களும் பூக்குமாம். அது ஆறு இதழ்கள் கொண்டதாம். அதன் அழகை வள்ளி தினமும் ரசித்திருப்பாளாம். தினமும் வானிலும் நிலவின் அருகில் ஆறு ஒளிரும் விண்மீன்கள் இருக்குமாம். அதையும் தினந்தோறும் வள்ளியும் முருகனும் ரசித்து கிடப்பார்களாம். இப்படியே ஆறு இடங்களிலும் ஆறு காலங்களிலும் முருகனும் வள்ளியும் மாறி மாறி இருந்திருக்கிறார்கள். அதனால்தான் முருகனுடன் ஆறு என்ற எண் எப்போதும் தொடர்புடையதாகவே இருந்திருக்கிறது. அதனால்தான் காலங்களிலும் கார்காலம், கூதிர்காலம், முன்பனிக்காலம், பின்பனிக்காலம், இளவேனில் காலம், முதுவேனில் காலம் என ஆறாக பிரித்திருக்கிறார்கள் என்றும், தினமும் வரும் சிறு பொழுதுகளையும் வைகறை, காலை, நண்பகல், ஏற்பாடு, மாலை, யாமம் என ஆறாக பிரிக்கப்பட்டதாகவும் வரலாறு கூறுகிறது.
இதையெல்லாம் கேட்ட கபிலர், தமிழுக்கும் முருகனுக்கும் கூட தொடர்புண்டு போல, அதனால்தான் உயிரெழுத்து பன்னெண்டு மெய்யெழுத்து பதினெட்டு இவைகள் கூட ஆறின் பங்குகளாகவே இருக்கிறது. தமிழோடு முருகனுக்கு இவ்வளவு ஒற்றுமைகள் இருப்பதால் தான் இன்றளவும் முருகன் தமிழ் கடவுள் என அழைக்கப்படுகிறான் என்று வியந்தாராம். வள்ளியும் முருகனும் இப்படி மாறி மாறி தங்கிய பொழுதுதான் வள்ளி ஒரு நாள் கேள்வி கேட்டிருக்கிறாள். கார்காலத்தில் பூக்கள் பூத்து குலுங்குகிறது, ஆனால் அதே மற்ற காலங்களில் பூக்கள் அவ்வளவு பூப்பதில்லையே ஏன் என வள்ளி கேட்க முருகன் சொல்லியிருக்கிறார். அதற்கு காரணம் வானில் வரும் அந்த ஆறு நட்சத்திரங்கள் தான் என்று. வள்ளிக்கு ஒரே குழப்பம். கார்காலத்தில் இரவு நேரத்தில் ஆறு நட்சத்திரங்கள் இருக்கிறது, இப்பொழுது அந்த ஆறு நட்சத்திரங்கள் இல்லையே எப்படி என்று வள்ளி கேட்க, பகலிலும் நட்சத்திரங்கள் உள்ளது. கோடை காலம் என்பதாலும் பகல் பொழுது என்பதாலும் நட்சத்திரம் தெரியாது. ஆனால் காட்டில் உள்ள கருநெல்லியை சாப்பிடுபவர்களுக்கு பகலிலும் விண்மீன் தெரியும். அப்படி தான் கண்டதை தான் முருகன் வள்ளிக்கு தெளிவுபடுத்தியிருக்கிறார். கார்காலத்தில் நிலவுக்கு அருகில் விண்மீன் இருப்பதால் குளிர்ச்சியில் பூக்கள் பூத்து குலுங்குவதாகவும், கோடை காலத்தில் விண்மீன் அனலடிக்கும் சூரியன் அருகில் மிளிர்வதால் செடி கொடிகள் வாடியும் காணப்படுகிறதாம். இப்படி இந்த விண்மீன்கள் கடும் குளிரான கார் காலத்திலும் கொதிக்கும் கோடை காலத்திலும் இருப்பதால் தான் கார்காலத்தை குறிக்க கார் என்றும், தீயாக இருக்கும் கோடையை குறிக்கும் தீ என்பதையும் இணைத்து கார்த்தி என்று முருகன் பெயரிட்டதாகவும், அதுதான் காலப்போக்கில் கார்த்திகை நட்சத்திரம் எனவும் ஆனது என்கிறார்கள். அந்த காலங்களின் அடிப்படையில்தான் கார்காலத்தில் தோகை விரித்து ஆடும் மயிலை முருகன் வாகனமாக கொண்டதாகவும், தினந்தோறும் சூரியன் எழும்போது விடியலில் கொக்கரிக்கும் சேவலை முருகன் தன் கொடியில் வைத்திருப்பதாகவும் வரலாறு உண்டு என்பதை வேள்பாரி கபிலரிடம் சொல்ல கபிலர் அதிர்ந்திருக்கிறார். தமிழ் கடவுள் முருகனுக்கு இப்படி ஒரு வரலாறு இருப்பது நாமெல்லாம் நிச்சயம் அறிந்து கொள்ள வேண்டிய ஒன்று. இதுபோல இன்னும் பல முருகனை பற்றிய அற்புதமான கதைகள் வேள்பாரி புத்தகத்தில் சு. வெங்கடேசன் அவர்கள் குறிப்பிட்டுள்ளார். அடுத்தடுத்து வரும் வீடியோக்களில் இன்னும் பல முருகனை பற்றிய பல சுவாரஸ்யமான கதைகள் காத்திருக்கிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களோட சஜஷன்ஸை கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி.